Tube Tamil வணக்கம். இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்கின்றது ஜெர்மனி என்று ஜெர்மனிக்கு எதிராக தென் அமெரிக்காவை சேர்ந்த நிக்கராகுவா நாடு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் ஆகிய ஐசிஜேயில் முறைப்பாடு வழங்கியது தெரிந்ததே. இந்த குற்றச்சாட்டு விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனி எதற்காக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்கின்றது? உலகத்திலேயே இஸ்ரேலுக்கு அதிகமான ஆயுதங்களை நன்கொடையாக வழங்குகின்ற நாடாகவும் ஜெர்மனி தான் இருக்கின்றது. இஸ்ரேல் இப்பொழுது பாலஸ்தீனத்தில் மனித படுகொலையை செய்து கொண்டு இருக்கின்றது. அத்தகைய இஸ்ரேல் யுஎன்ஆர்டபிள்யூஏ என்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தொண்டு நிறுவனத்தின் பணிகளை கூட செய்யக்கூடாதென்று நிறுத்தி இருக்கின்றது. ஆனால் அந்த இஸ்ரேலினுடைய கட்டளையை ஏற்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தொண்டு நிறுவனத்திற்கு கூட ஜெர்மனி உதவி செய்வதை நிறுத்தி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை வழங்குகின்றது. இது சர்வதேச போர்க்குற்றமாகும். ஜெர்மனியினுடைய ஆயுத வழங்கல் நிறுத்தப்பட வேண்டும் என்று நிக்கராகுவா சார்பில் அந்த வழக்கில் வாதாடப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஜெர்மனி, முதலில் வரலாற்றை நீங்கள் யோசித்து பார்த்தல் வேண்டும். ஜெர்மனியில் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் நாஜிகளினுடைய நிர்வாகம் இருந்த பொழுதினிலே யூதர்களை பெருந்தொகையாக கொன்ற கதை தெரியும். இதனால் இஸ்ரேலியர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற நியதி வரலாற்று ரீதியாக ஜெர்மனிக்கு இருக்கின்றது. அதனால் தான் ஜெர்மனி உதவி செய்கின்றது. மேலும் ஜெர்மனிக்கு மட்டும் உதவி செய்யவில்லை. யுஎன்ஆர்டபிள்யூஏ என்பதற்கு தை மாசி ஆகிய இரண்டு மாத காலங்கள் தான் தற்காலிகமாக ஜெர்மனி உதவியை நிறுத்தியது. ஆனால் உண்மையில் ஜெர்மனி ஆனால் உண்மையில் ஜெர்மனி பாலஸ்தீனத்திற்கு அதிகமான உதவிகளை வழங்குகின்ற நாடு என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும், இது சர்வதேச மனித உரிமையை மீறியது அல்ல, சர்வதேச போர்க்குற்றமும் அல்ல என்றும், ஜெர்மனி அத்தகைய குற்றங்கள் எதையும் இழைக்கவில்லை என்றும் ஜெர்மனியினுடைய தரப்பில் வாதாடப்பட்டது. இதற்கு பதிலுரைத்த நிக்கராகுவா நாட்டினுடைய பிரதிநிதி, ஜெர்மனி கூறுகின்றதை பார்த்தால் ஒன்று பாலஸ்தீனர்களுக்கும் உதவி செய்கின்றார்கள், இஸ்ரேலியர்களுக்கும் உதவி செய்கின்றார்கள், ஆகவே ஜெர்மனி இரட்டை வேடம் போடுகின்றது என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஜெர்மனி பாலஸ்தீனத்திற்கு அதிகமாக உதவி செய்து கொண்டே இஸ்ரேலுக்கும் ஆயுதத்தை வழங்குவது தவறான செயலாகும் என்றும் நிக்கராகுவா வாதிட்டிருக்கின்றது. சென்ற ஆண்டு இஸ்ரேலுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தசம் ஐந்து மில்லியன் யூரோ பெறுமதி அளவிலான ஆயுதங்களை ஜெர்மனி இஸ்ரேலுக்கு இலவசமாக வழங்கியிருக்கின்றது என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை தீர்மானத்திற்கு முரணாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஜெர்மனி என்பதும் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இருதரப்பு விசாரணைகளையும் கேட்ட ஐசிஜே விரைவில் ஓர் இடைக்கால தீர்வை எடுக்கும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இதற்கான நிரந்தர தீர்வு வருவதற்கு ஆண்டுகள் பல ஆகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே ஐசிஜேயில் தென்னாப்பிரிக்கா இஸ்ரேல் மனித படுகொலைகள் செய்கின்றது என்று போர்க்குற்ற பிரேரணை ஒன்றை முன்வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அந்த போர்க்குற்றம் நடைபெறுகின்றது தானா என்பதை ஆராய்வதற்கு ஐசிஜே முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில் நிக்கராகுவா இதை வழங்கியிருக்கின்றது. இப்பொழுது பூமத்திய கோட்டிற்கு கீழே இருக்கின்ற நாடுகள் மேற்கு நாடுகளுக்கு எதிரான போர்க்குற்ற நீதிமன்ற விசாரணைகளுக்கான பிரேரணைகளை வழங்குவது அதிகரித்து வருகின்றது. இது ஒரு முக்கியமான திருப்பமாகவும் இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேல் பாலஸ்தீன போரினுடைய பிரதிபலிப்புகள் பல இடங்களில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. உதாரணமாக லெபனான் நாட்டினுடைய கிறிஸ்தவ பின்னணி கொண்ட அரசியல்வாதி பெஸ்கால் செலிமான் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டு இவருடைய உடலம் சிரியாவில் மீட்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய கட்சி லெபனீஸ் போர்சஸ் கட்சியாகும். ஹிஸ்புல்லாவினுடைய எதிர்ப்பாளராக இவர்கள் இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவே இந்த கொலையின் பின்னணியில் இருந்திருக்கின்றது என்றும் இது ஓர் அரசியல் பழிவாங்கல் என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டிலும் மற்றும் இடங்களிலும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதியில் இவருடைய கொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு நேற்று முன்தினம் தானும் தன்னுடைய சகாக்களும் இணைந்து காசாவினுடைய ரெபா நகரத்தினுடைய தாக்குதலை நடத்த இருப்பதாகவும் அதற்கான சரியான திகதியை குறிப்பிட்டு விட்டதாகவும் அறிவித்திருந்தார். ஆனால் அந்த திகதி எப்பொழுது என்று அவர் வெளியிடவில்லை. ஹமாஸை தோற்கடிக்க வேண்டும், இஸ்ரேல் வெற்றி கொடி நாட்ட வேண்டும் என்பதுதான் தமது லட்சியம் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த கருத்தை பிரான்சிய அதிபர், ஜோர்டான் மற்றும் எகிப்து ஆகிய மூன்று நாடுகளும் வன்மையாக கண்டித்திருக்கின்றன. இந்த படையெடுப்பை இஸ்ரேல் நடத்துமாக இருந்தால் பேரழிவு ஏற்படும். ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பாலஸ்தீனர்கள் சிறு பிள்ளைகள், பெண்களாக நிறைந்து கிடக்கின்றார்கள் இந்த சிறிய நிலப்பரப்பில். இதன் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலானது காசாவை இரத்த குளத்தில் நீந்த வைத்துவிடும் என்றும் நிறுத்துங்கள் என்றும் இந்த தாக்குதலை மட்டும் நடத்துமாக இருந்தால் இஸ்ரேல் பாரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் பிரான்ஸ், எகிப்து, ஜோர்டான் நாடுகள் எச்சரித்திருக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் விட்டு விலகி சென்ற கான் ஜூனிஸ் பகுதிக்கு சென்ற மக்கள் அங்கு தங்களுடைய கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து தரைமட்டமாக கிடப்பதை பார்த்து ஏன் தான் திரும்பினோம் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றார்கள். இருந்த இடத்து அகதி முகாமை விட இது படுமோசமாக இருக்கின்றது என்பது அவர்களுடைய இரத்த கண்ணீராக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.